Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஷேர் மார்க்கெட்னா என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது என்னோட புரிதல் மட்டும்தான், நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறத என்னங்கிறத நான் புரிஞ்சிருக்கேங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஷேர் மார்க்கெட்னு சொல்லி சொல்லுவாங்க, தேசிய பங்கு சந்தை, மும்பை பங்கு சந்தை அப்படிம்பாங்க, BSE NSE அப்படிம்பாங்க, ரெண்டு இது சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பேரில் வந்துட்டு பங்குகள் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இப்போ டாடா மோட்டார்ஸ் இருக்கும், அடுத்தது ITC, அது மாதிரி நிறுவனத்தோட பங்குகள் வந்து அங்கே வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கும். அதில் வந்து நம்ம வாங்கவோ விற்கவோ முடியும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லணும்னா, நம்ம Pothu Nalam Virumbi channel இருக்குல்ல, இப்போ Pothu Nalam Virumbi channel ஒரு கம்பெனி, ஒரு இது மாதிரி ஆரம்பிக்கிறோம், ஒரு ஸ்டோர் மாதிரி ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டோர் ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு வந்து முதலீடு தேவை. இப்போ முதலீடு வேணும்னா நம்ம ஒரு கம்பெனி மாதிரி ரன் பண்ணுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா நான் வந்து ஒரு 50% போட்டுறேன், மீதி ஒரு 50% வந்துட்டு நான் வெளியே வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் விட்டு அதில் வர பங்குதாரர்கள் ஒவ்வொருத்தங்களும் வந்துட்டு அந்த 50 100 ரூபா எனக்கு தேவைப்படுதுன்னா அந்த 100 ரூபாயே வந்து 10 10 ரூபாயா ஸ்ப்ளிட் பண்ணுறேன். இப்போ 10 பேர் வேணும், அதில் வந்துட்டு நான் 50 ரூபா நானே போட்டுறேன் அப்படிங்கும்போது மீதி வந்துட்டு 10 10 ரூபா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 5 பேர்கிட்ட நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த 5 பேர் வந்துட்டு அந்த 5 பேரும் அந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அந்த நிறுவனம் வந்துட்டு இப்போ வந்து அந்த முதலீடை வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுறேன். இப்போ 100 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 110 ரூபாய்க்கு விற்கிறேன். ஓகேங்களா? இப்போ 10 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்குது. அந்த 10 ரூபா லாபத்தை வந்துட்டு மீதி இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரூபாயாக பிரித்து தரேன். இப்போ நான் வந்து 50 ரூபா நான் போட்டிருக்கேன், அதனால எனக்கு வந்துட்டு 5 ரூபா கிடைக்கும். மீதி ஒருத்தவங்க வந்து 10 10 ரூபா போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு ரூபா கிடைக்கும். இப்போ வந்துட்டு இது வந்து ஓகேவா? இப்போவே அதுவே வந்துட்டு நான் 100 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 90 ரூபாய்க்கு தான் விற்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல வந்துட்டு 1 ரூபா வந்து கம்மியாகி ஆளுக்கு 9 ரூபா 9 ரூபா தான் கிடைக்கும். இப்போ எனக்கு 45 ரூபா கிடைக்கும், மீதி பேருக்கு வந்துட்டு 9 ரூபா 9 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் தெளிவாக சொல்லணும்னா சின்ன பங்கு சந்தை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன்ல வந்து சொல்லலாம். இப்போ வந்துட்டு இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெரிய லெவலில் வந்து பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்லாம் வந்து பெரிய லெவலில் பண்ணும்போது அவங்க வந்து நிறையா ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு அது 1 ரூபாங்கிற பதிலாக 10 1000 ரூபா 1000 ரூபாயை வந்து ஸ்லிப் பண்ணி இப்போ 300 ரூபா அப்படிங்கும்போது அதில் வந்து 1000 லட்சம் ஷேரு, கோடி ஷேரு அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அதில் ஒவ்வொருத்தங்களாம் இன்வெஸ்ட் பண்ணி அந்த வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான் வந்து வாங்குவாங்க. இப்போ வந்து நீங்கள் பரிவர்த்தனை நடக்குது, ட்ரேடிங் நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு லாங் டேர்முக்கு ஒரு ஷேர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுறீங்க. இப்போ நான் வந்து 10 ரூபாயில வந்துட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு எனக்கு 1 ரூபா லாஸ் ஆனோடனே எக்ஸிட் ஆகும்போது அவங்க வந்து காசை வந்து 9 ரூபாய் கொடுக்குறாங்களா, அதே வந்து நீங்கள் லாங் டேர்மில் நான் இன்னும் ஒரு 4-5 எப்படி வாங்கினா நான் இன்னும் 4-5 தொழில் நான் பண்ணுறேன், அந்த தொழிலில் வந்து லாபத்தில் உங்களுக்கு பங்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரோ. திங்கக்கிழமை காலையில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துறேன். காலையில் ஒரு 9 மணிக்குள்ளார நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துறேன் ப்ரோ, கோல்டோட ரேட்டு. ஓகே, அதனால் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது பொறுமையாக, சாரி எப்படி சொல்கிறது, அந்த அந்த பரிவர்த்தனைலாம் நடக்கும்போது இப்போ ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ், இந்த கம்பெனி வந்துட்டு நல்லா பண்ணும் பிற்காலத்தில். இப்போ ஐடிசி வந்துட்டு ஐடிசியில் வந்துட்டு நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஐடிசி ஹோட்டல் இருக்குது, ஐடிசி ஹோட்டல் தனியாக பிரிச்சிட்டாங்க, ஐடிசியில் பேக்கிங் கம்பெனி இருக்குது, எல்லா கம்பெனியும் இருக்குது. அது மாதிரி வந்துட்டு நிறைய கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி வந்து நல்லா பண்ணும் அப்படின்னா அந்த கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கம்பெனியோட பங்குதாரராக ஆகுங்க. அந்த பங்குதாரராக ஆனீங்கன்னா அது வந்துட்டு போக போக ஃபர்தராக வந்துட்டு இன்னும் நிறையா வந்து சம்பாதிக்க சம்பாதிக்க நமக்கு வந்துட்டு லாபம் வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு அது வந்து நஷ்டம் பண்ணுச்சுன்னா அந்த கம்பெனி வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த நஷ்டம் வந்து வரும். இதில் வந்துட்டு லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. இந்த பங்குச்சந்தையில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணும்போது அதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். லாபம் மட்டுமே தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சில பங்குகள் வந்து நட்டத்தையும் வந்து ஏற்படுத்துவாங்க. நட்டத்தையும் ஏற்படுத்துவாங்கல்ல, நான் அவங்க பண்ணுற தொழில் வந்துட்டு நஷ்டம் வரும். அந்த நஷ்டத்தை வந்து நமக்கும் வந்துட்டு அதில் பங்கு வரும். அதனால அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதனால வந்து கரெக்டான ஷேர்ஸை வந்து நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ பங்குங்கிறது எப்படின்னு சொல்லிட்டேன்னா, ஒரு கம்பெனி வந்துட்டு முதலீடு பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கோ, இப்போ வந்து ஏற்கனவே வந்து எஸ்டாப்ளிஷ் கம்பெனிலாம் இருக்கும், அவங்க வந்துட்டு அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படிங்கிற போது இது மாதிரி வந்துட்டு லிஸ்ட்டை வந்து போடுவாங்க, ஷேரை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. இல்லை இப்போ வந்துட்டு இப்போ தங்கமயில்லாம் வந்துட்டு அவங்க ஒரு பிராண்ட் இருக்காங்க, அந்த பிராண்டை வந்து பெருசாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார வந்தாங்க. அவங்க வந்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு லெவலில் இருந்தது இப்போ 5000 கோடி ரூபா ஒருத்துள்ள மார்க்கெட்டாக மாறிடுச்சு, மார்க்கெட் கேப்பிளாக மாறிடுச்சு. அதே மாதிரி தான் நம்ம ஒரு சின்ன நிறுவனமாக இருந்தோம்னா நம்ம வந்துட்டு அதில் இன்னும் பங்குச்சந்தையில் போயிட்டு பிஎஸ்சி, என்எஸ்சி, இந்திய பங்குச்சந்தை, தேசிய மும்பை பங்குச்சந்தை, தேசிய பங்குச்சந்தை அப்படின்னு ரெண்டு இடம் இருக்கும். ஏன்னா இது விற்கிற இடம், வாங்குற இடம். நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து நான் ஷேரை வந்து நான் லிஸ்ட் பண்ணுறேன்னா இங்கே தான் போய் லிஸ்ட் பண்ண முடியும். இங்கே வந்து பட்டியலிட்டுருவாங்க. அந்த பட்டியலிடுற இடத்துல போயிட்டு நம்ம வாங்கணும் செய்யணும்னா அந்த இடத்துக்கு தான் போகணும். அதுக்கு தான் வந்துட்டு நம்ம புரோக்கர்ஸ் வந்து பார்க்குறோம். இப்போ நிறைய நிறைய ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்லாம் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மும்பை பங்கு சந்தையிலையோ தேசிய பங்கு சந்தையிலையோ நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து ஷேர்ஸை வந்து உங்களுக்கு புக் பண்ணி வாங்கி தருவாங்க. அவங்களுக்கு புரோக்கேஜ் வந்து பிடிச்சிப்பாங்க. இதுதான் வந்துட்டு அந்த நீங்கள் இது பண்ணுற கமிஷனாக அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. அதனால வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது எந்த கம்பெனி எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு நான் இருக்கேன்னா, இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட வந்துட்டு இந்த 10 ரூபாய்க்கு வாங்கின 100 ரூபாய்க்கு வாங்கின பொருளை நான் 110 ரூபாய்க்கு விற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட உண்மையை சொல்லி நான் வியாபாரம் பண்ணேன்னா ஓகே. இப்போ வந்துட்டு நான் 120 ரூபாய்க்கு விற்றுட்டு நான் உங்கள்கிட்ட 110 ரூபாய்க்கு தான் விற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தினேன்னா என்னோட இதில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நான் ஏமாத்துறேன் அப்படிங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான அமௌண்ட் தருவேனா தரமாட்டேனா அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இது வந்துட்டு நிறுவனங்களில் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பேலன்ஸ் ஷீட்டில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதனால் அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு கம்பெனி வந்து சிறப்பாக நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கை வச்சீங்கன்னா நீங்கள் வந்துட்டு என் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணீங்கன்னா நான் க்ரோ ஆவேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்களும் வந்துட்டு அந்த க்ரோ இப்போ வந்து 10 ரூபா போட்டவங்களுக்கு 11 ரூபா கிடச்ச மாதிரி அது 10 ரூபாங்கிறது 100 ரூபா கூட ஆகும், 100 ரூபா 1000 ரூபா 1000 ரூபாயா கூட ஆகும். அது ஃபேஸ் வேல்யூன்னு வச்சுருப்பாங்க அந்த ஷேருக்கு, அந்த ஷேரோட ஃபேஸ் வேல்யூ வச்சு இது பண்ணுவாங்க, அது ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய நீங்கள் வந்து சேர்ந்து ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு 10 வருஷம், ஒரு வருஷத்துக்கு 2 வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நான் வந்து சம்பாரிச்ச லாபத்தில் வந்துட்டு ஒரு டிவிடெண்ட் பங்கும் வந்து தருவேன். இப்போ டிவிடெண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போனஸ், ஸ்பிளிட்டு, ஏற்கனவே வந்துட்டு இத்தனை வருஷமாக நம்மளோட இருக்காங்க, இவங்களுக்கு வந்து போனஸ் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனஸ் தருவாங்க, ஸ்பிளிட் தருவாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு கார்ப்பரேட் ஆக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. அந்த கார்ப்பரேட் ஆக்ஷனும் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தால் இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஒரு சுமாரான கம்பெனி இல்லை இது வந்து ஃப்ராட் பண்ணுற கம்பெனிலாம் இருந்தால் அதுவும் வந்துட்டு நடக்கிற கம்பெனிலாம் இருக்குது. அதை வந்து நம்ம தான் பார்த்துட்டு இது வந்து நல்ல கம்பெனியா இல்லை ப்ரொமோட்டர் வந்து இது வந்து நடத்துகிறவர் வந்து நல்ல ஆளா அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டா அது வந்து இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். எப்படின்னா இந்த ப்ரொமோட்டர் வந்து நம்மளை ஏமாத்திட மாட்டார், நம்ம போட்ட காசை வந்து நமக்கு திருப்பி கொடுத்துருவாரு, இல்லை அதோட லாபம் வந்து தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த ப்ரொமோட்டர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஒவ்வொரு இதுவாக வந்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ வந்து மார்க்கெட்டில் நான் ஒரு கம்பெனி வந்து பெருசாக மூவ் பண்ணணும் இல்லை பெரிய இடத்துக்கு கொண்டு போகணுன்னா இது வந்து நான் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணேன்னா அந்த வேல்யூ வந்துட்டு மக்கள் வந்து இன்னும் ஓகே இந்த கம்பெனிக்கு இன்னும் வேல்யூ இருக்குது, இன்னும் வந்து ப்ரைஸ் வந்து ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அங்கே வந்து வாங்கவோ விற்கவோ செய்வாங்க. இது எப்படின்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். இப்போ வந்துட்டு Pothu Nalam Virumbi கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி வந்துட்டு இன்னும் வருங்காலத்தில் வந்துட்டு லாபம் நிறையா சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து வாங்குவாங்க. இப்போ வந்துட்டு Pothu Nalam Virumbi கம்பெனி வந்துட்டு நல்லா போகாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கம்பெனியை வந்து செல்லெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த அடுத்த வருஷத்தில் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய செலவு இருக்குது, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் செலவு இருக்குது, அந்த மாதிரி செலவு இருக்குது, அடுத்த நாள் அடுத்த வருஷம் அவங்களால ப்ராஃபிட் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே செல்லிங் போயிட்டு அதோட ப்ரைஸை வந்து குறைப்பாங்க. இதுதான் வந்து மார்க்கெட்டில் நடக்கும். மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த கம்பெனியோட ஷேரோட ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டே போகும். மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நட்டம் ஏற்படுது, இல்லை வந்து லாபம் வந்து சம்பாதிக்கிறது வந்து கம்மியாகும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்களோட ப்ரைஸ் வந்து குறைச்சிட்டே வருவாங்க. இதனால தான் வந்துட்டு மார்க்கெட்டில் அப் அண்ட் டவுன் வந்து இருக்கும் ஒரு ஷேர்ஸோட வேல்யூவில். இப்போ வந்து நியூஸை வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போ நியூஸ் வந்து என்ன ஆகும்னா இந்த கம்பெனி வந்து ஃபர்தராக வந்துட்டு இவ்வளோ லாபம் சம்பாதிப்பாங்க இந்த வருஷத்தில், இல்லைன்னா இந்த வருஷத்தில் இவ்வளோ நட்டம் சம்பாதிப்பாங்க, நட்டமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாபம் சம்பாதிப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா ஷேரோட ப்ரைஸ் எங்கே இருக்கோ அங்கேருந்து மேலே ஏறி போகும். இப்போ நட்டமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஷேரோட ப்ரைஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து ட்ராப் ஆகி கீழே வரும். ஓகேங்களா? இதை வந்து தெரிஞ்சுக்கிங்க. இதுதான் அப் அண்ட் டவுன் வந்து இருக்கும். 52 வீக் லோ ஹை அப்படின்லாம் சொல்லிட்டு பிரிப்பாங்க. அதனால வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. இதுதான் பேசிக். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஷேர்ஸை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இதெல்லாம் வந்து பார்க்கணும். இந்த நிறுவனம் வந்து என்னத்தால ரன் பண்ணுறாங்க, என்னென்ன ரா மெட்டீரியல் வேணுமா, இல்லை அவங்க வந்துட்டு எப்படி வந்துட்டு லாபம் சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு ஓகே இது வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், இல்லை இது வந்து நமக்கு வந்து சூட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இப்போ ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிலாம் மருந்துக்கு தயாரித்து மருந்து வந்து விற்பாங்க, ஏற்றுமதியோ இல்லை உள்நாட்டிலேயோ வந்து விற்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஸ்டீல் கம்பெனினா இரும்பை உற்பத்தி பண்ணி ஸ்டீல் செக்டார்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, இரும்பை உற்பத்தி பண்ணி உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ வந்து விற்பாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு கம்பெனியும் வந்துட்டு பிரிப்பாங்க.
எஃப்எம்சிசி அப்படின்னா, எஃப்எம்ஜிசி அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உணவுப் பொருட்கள்லாம் தயாரித்து விற்கிறது, பிஸ்கட்டு அந்த மாதிரி ஐட்டங்களை வந்து விற்கிறது. அது மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு செக்டாராக பிரிப்பாங்க. ஆயில் செக்டார் இருக்குது, பவர் செக்டார் இருக்குது, இந்த மாதிரி நிறைய செக்டார் இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு ஒவ்வொரு எங்கே உங்களுக்கு எந்தெந்த இதில் வந்து சூட் ஆகுமோ அந்த இதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரே இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்து IT sector இருக்குன்னா, இப்போ ஐடியில் வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு பொருளாதார மந்த நிலை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால IT sector இப்போ வந்து ஷேரோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டு இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு செக்டாருக்கு என்ன ப்ராப்ளம் வரும், அடுத்த ஃபர்தராக என்னென்ன நியூஸஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி அதோட லாங் டேர்மாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? இதுதான் எனக்கு புரியுது, எனக்கு புரிஞ்சது ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா நாளைக்கு இல்லைன்னா அப்புறமா அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.